Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு எபிசோட் பார்த்தோம். போன வாரம் தீபாவளி தீபாவளின்னு சொல்லிட்டு ரொம்ப மொக்க எபிசோட்ஸ் தான் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த வாரத்தோட ஸ்டார்டிங் நல்லா ஃபயர்ல ஆரம்பிச்சது. அதுக்கு அதற்கு ஏதுவா கமல் சாரும் நேற்று எபிசோட இறுதியில உங்க எல்லாரையும் யார் யார் நாமினேட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு ஒரு தீயை கொளுத்தி போட்டு போயிட்டாங்க. அந்த தீயில ரொம்ப எரிஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அனிதா தான். ஏன்னா சோமு ரியோவும் தன்னை வந்துட்டு அனிதா தான் நாமினேட் பண்ணிருக்கிறதா சொன்னதை வந்துட்டு அனிதாவால தாங்கிக்க முடியல. ஏன்னா அனிதா வந்துட்டு உண்மையிலேயே சோமுையும் ரியோவையும் நாமினேட் பண்ணவே இல்லை. அதை வந்துட்டு ரியோட்ட எவ்வளவுதான் சால்வ் பண்ண ட்ரை பண்ணாலும் rio வந்துட்டு அனிதாட்ட பேசவே தயாரா இல்லை. அனிதா ரியோட்ட நேரடியா போய் சொல்லும் போது கூட எனக்கு வேலை இருக்கு அப்புறம் பேசுறேங்கிற மாதிரி தவிர்த்துட்டாங்க. அதுல ரெண்டு பேர் சைடுமே நியாயம் இருக்கு. ஏன்னா rio வந்துட்டு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அனிதா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்பட்டு மூஞ்சி காட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அனிதா வந்துட்டு என்னதான் நல்லவங்களாவே பிஹேவ் பண்ணாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறதை அவங்களால மாத்திக்கவே முடிய மாட்டேங்கிறது. சோ வந்துட்டு இதுல யார் மேல சப்போர்ட் பண்ற யார் மேல தப்பு சொல்றதுன்னே தெரியல. அது போக அனிதா வந்துட்டு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்படுறதுனால அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கு மூஞ்ச மூஞ்ச காட்டி மக்கள் மத்தியில ரொம்ப இரிட்டேட்டிங் ஃபேஸா வந்துட்டு ஒரு பேர் எடுத்துட்டாங்க. இந்த பேர்ல இருந்து தப்பிக்க போறாங்களா அல்லது மாட்டிக்க போறாங்களான்னு நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும். இதுக்கு இடையில அர்ச்சனா வந்துட்டு உண்மையாவே ஒரு குரூப்பிசம்க்கு ஸ்டார்ட் பண்றாங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு சோம் வந்துட்டு அனிதாட்ட போய் பேசுனதை வந்துட்டு தப்புன்னு சொல்ற மாதிரி அர்ச்சனா வந்துட்டு இவன் திருந்தவே மாட்டான், போய் அந்த ஓரமா போய் படு அப்படிங்கிற மாதிரி சோமுவை பார்த்துட்டு அர்ச்சனா சொன்னாங்க. அது வந்துட்டு சோமுக்கு உண்மையாவே ஹர்ட் ஆகி அந்த இடத்துல இருந்து நவுண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேரும் என்னதான் பேட்சப் பண்ணிக்கிட்டாலும் அர்ச்சனா வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு சோம் வந்துட்டு எதுக்கு அனிதாட்ட போய் பேசினா அப்படிங்கிற மாதிரி, நீ இங்க தானே பேசணும், எதுக்கு அங்க போறீங்க, நீங்க வந்துட்டு எதுக்கு மானங்கிட்டு போறேன்ட்டு சோம் எடுக்க வேண்டிய முடிவை அர்ச்சனாவே எடுக்கிறது வந்துட்டு ஒரு குரூப்பிசம்க்கு ஸ்டார்ட் பண்ற ஒரு பாயிண்ட் மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா கிச்சன்ல வந்துட்டு எல்லாம் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ சுச்சியும் பாலாவும் ஒரே நேரத்துல தோசை கேட்கும்போது சுச்சி வந்துட்டு நீ கொஞ்சம் பொறுறா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லும்போது balaji கோவப்பட்டு போயிட்டாங்க. அதுக்கு வந்து சுச்சி கோவப்பட்டு போனாங்க. திரும்ப ரெண்டு பேரும் கோவப்பட்டு போனாங்க. திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சுச்சி மட்டும் தோசை சாப்பிட்டாங்க. நம்மளுக்கு பாக்குறதுக்கு ஒரு தோசைக்கெல்லாம் மாடா சண்டை போடுறீங்க. balaji வந்துட்டு நிறைய இடத்துல மெச்சூர்டா பிஹேவ் பண்ற மாதிரி தெரியுது, நிறைய இடத்துல இன்டெலிஜென்டா பிஹேவ் பண்ற மாதிரி தெரியுது. பட் இந்த ஒரு தோசை விஷயத்துல கூட எனக்கு வந்து பொறுத்து பொறுத்து சாப்பிடுறது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி கோவத்துல போறதுலாம் எந்த விதத்துல கரெக்டுனே தெரியல. அது வந்துட்டு என்னதான் இருந்தாலும் balaji என்னதான் மெச்சூரிட்டியா இருந்தா கூட அவன் வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு வயசு வாலிப பையன் தான் அப்படின்னு கொஞ்சம் இம்மெச்சூரிட்டியை காட்டுறது தான் தெரியுது அந்த இடத்துல. அண்ட் balaji தான் சின்ன பையன் அப்படி இருக்கிறாங்கன்னா சுச்சி வந்துட்டு நல்ல வயசான ஒரு பெண் தான். அந்த பெண்ணுக்கு கூட ஏன் இந்த தோசை விஷயத்துலலாம் ஒரு சண்டை வருதுன்னு சத்தியமா புரியல. சுச்சி வந்துட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி சின்ன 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 விஷயங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆயிட்டு ரொம்ப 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 அது ஒரு பிரச்சனையா உருவாக்குற மாதிரியே தோணுது. அநேகமா சுச்சி வந்துட்டு இந்த வாரத்தோட சுச்சியோட சாப்டர் பிக் பாஸ்ல க்ளோஸ் தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாரம் நாமினேஷன்ல நாமினேட் ஆயிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சுச்சி வந்துட்டு ஒன்பது ஓட்டுகளோடும், அனிதா வந்துட்டு எட்டு ஓட்டுகளோடும், rio, balaji, சம்யுக்தா, ஆரி, சோம் இவங்க எல்லாருமே ரெண்டு ரெண்டு வாக்குகளோடும் இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க. என்னோட கெஸ் தப்பு இல்லைன்னா கண்டிப்பா சுசித்ரா தான் எவிக்டட். ஏன்னா மத்த எல்லாத்துக்குமே ஓரளவு ஃபேன் பேஸ் இருக்கு, ஓரளவு ஹேட்டர்ஸும் இருக்கிறாங்க. பட் சுசித்ராக்கு தான் கண்டிப்பா ஹேட்டர்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா சுசித்ரா தான் இந்த வாரம் எவிக்ஷன் ரொம்ப எவிடென்டா தெரியுது. ஸோ இந்த வாரம் சுசித்ரா தான் எவிக்ட் ஆவாங்கன்னு ரொம்ப எவிடென்டா தெரியறதுனாலயே வேற யாரும் எவிக்ட் ஆகி போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ்ல வந்துட்டு நம்ம எப்பவுமே எதிர்பாராதது தான் எதிர்பார்க்க முடியும். இதுல ஆச்சரியம் என்னன்னா முதல் வாரத்துல இருந்து லாஸ்ட் வாரம் வரைக்கும் தொடர்ந்து நாமினேட் செய்யப்பட்ட சனமோட பெயர் இந்த வாரம் நாமினேஷன்ல ஒருத்தரால தான் சொல்லப்பட்டுச்சு. சனம் வந்துட்டு இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்லயே இல்ல.
அதனால சனம்க்கு வந்துட்டு ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஆனா எப்படிதான் முன்னேறினாலும் இந்த ஒரு வாரத்தை வச்சு அடுத்த வாரம் வந்து சனமை கண்டிப்பா நாமினேட் பண்ணிடுவாங்க. சோ இந்த வாரம் வந்துட்டு ஆட்கள் குறைய குறைய தான் காம்படிஷன் வந்துட்டு இன்னும் டைட் ஆகும், இன்னும் அதிகமான கண்டென்ட் நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு மாசத்துக்கு மேல தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் வந்துட்டு அந்த ஒரு ஃபயரான ஒரு பிக் பாஸ் வந்துட்டு இன்னும் ஸ்டார்ட் ஆகணும்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா குட்டி குட்டி சண்டை, எலுமிச்சம்பழத்துக்கு, செருப்புக்கு, தோசைக்கு, குப்பை தொட்டிக்குன்னு சம்பந்தமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் சண்டைகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. நாமினேஷன் அப்போ பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு கொளுத்தி போடுற விதத்துல யார் யார் எத்தனை வாக்குகள்ங்கிறதும் சொல்லிட்டாங்க. அது போக யார் யார் உள்ள என்ன டயலாக் பேசினாங்கிறதும் சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லும் போது காதல் வந்துட்டு கண்ணை மறைக்குது அப்படின்னு ஆரி பிரதர் சொன்ன ஒரு டயலாக யார் சொன்னாங்கன்னு சொல்லல, பட் காதல் கண்ணை மறைக்குதுன்னு சொல்லி நாமினேட் பண்ணிருக்காங்கன்னு சொன்ன உடனே balaji செம டென்ஷன் ஆயிட்டு என்ன சொல்லிட்டாங்க, இந்த காதல் கண்ணை மறைக்குதுன்னா சொல்ற வேலையை விட்டுருங்க, அந்த டாக்கு நம்ம என்ன எங்கேயாவது கேட்டோம்னா நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது, இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா காதல் கண்ணை மறைக்குதுன்னு சொன்னது ஆரி. ஆனா இந்த balaji கோவப்பட்டு போனதை பார்த்தா ஆரி எந்த ரியாக்ஷனுமே பண்ணல. பட் rio வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டாங்க. rio கோவத்துல கூட ஒரு நியாயம் இருக்கு. என்னன்னா ரெண்டு பேர் தான் balaji யை நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆனா பதினஞ்சு பேர் இருக்கிற வீட்டுல மொத்தம் பொதுவா வந்துட்டு ஏதாவது அப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன பேசுவேன்னு வாயில வந்த மாதிரி பேசிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அது போக rio கிராஸ் பண்ணும் போச்சுல balaji யும் shivani யும் பேசிட்டு போறாங்க. அவங்க அவங்களே அவங்க மூஞ்ச பார்த்து காரி துப்பிக்க வேண்டியதான்னு சொன்ன உடனே rio கோவத்துல அந்த ஒரு பாத்ரூம் கிளாஸ் வந்துட்டு எட்டி ஒரு உத உதச்சு டம்முன்னு சத்தம் கேட்டு கோவத்துல வீஞ்சிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே பயந்துட்டாங்க, யாருக்கு மண்டை உடைஞ்சது அந்த ரேஞ்சில் வந்துட்டு எல்லாரும் ரியாக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையாவே ரியோக்கு வந்துட்டு அப்படி செம கடுப்பாயிட்டு. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, எப்பவுமே ஸ்ட்ரிக்டா எப்பவுமே வந்து நியாயமா பேசக்கூடிய ஆரி பிரதர் இந்த டயலாக சொன்னது நான் தான் balaji, இதுல என்ன தப்பு இருக்கு, எனக்கு அப்படிதான் தோணுச்சுங்கிற மாதிரி கேட்டிருக்கலாம். ஆனா அப்படி ஏன் நம்மளே ஒத்துக்கிட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்குவானேன்னு சொல்லிட்டு சேஃப் கேம் பிளே பண்ணிட்டு இருந்தது எதுக்குன்னே தெரியல. இன்கேஸ் இப்படி ஒரு பிரச்சனை வராம இருந்தா ஆரி பிரதர் அமைதியா இருந்ததுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ரியோக்கும் balaji க்கும் அப்படி ஒரு ஃபைட் வர்ற மாதிரி ஒரு கிது கிது கிதுன்னு ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆயிட்டு இருக்கு, ஃபயர் ஆகுற மாதிரி. அந்த மொமெண்ட்ல கூட ஆரி பிரதர் வந்து நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு balaji கோவமா பேசிட்டு இருக்க அதே சோஃபால தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அவங்க பாட்டிக்கு உட்கார்ந்து இருக்கிறது ஆரி பிரதர் கூட சேஃப் கேம் விளையாட ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படிங்கறது ரொம்ப வெளிக்காட்டுது. அது மட்டும் இல்லாம balaji கோவத்துல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா balaji யும் shivani யும் நம்மளுக்கு காட்டுறது வேணா ஒரு லவ் மாதிரி இருக்கலாம். ஆனா shivani யும் பல இடத்துல சொல்றாங்க நான் அதிகமா பேசவே மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க. balaji யும் நிறைய இடத்துல சொல்றாங்க நம்ம பேசுறத பார்த்தா அவங்க வந்துட்டு அவங்களே அவங்க மூஞ்சில காரி துப்பிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அவங்க பேசுறதுல வந்துட்டு நம்ம பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால லவ் ட்ராக் மாதிரி காட்டுறாங்க, மத்தபடி உள்ள ஒண்ணு நடக்கலன்னு தான் தோணுது. அதனால எல்லாருமே இங்க வந்துட்டு இமேஜுக்கு கவலைப்படுறதுனால balaji தன்னோட இமேஜ் வந்துட்டு இப்படி ஆயிருமோ அல்லது இந்த பொண்ணோட இமேஜ் அப்படி ஆயிடுமோன்னு பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. balaji யோட கோவத்துல கூட நியாயம் இருக்கு. ஆனா balaji வந்துட்டு எதுக்கு இப்படி லோக்கலா பேசுறாங்கன்னு சத்தியமா புரிய மாட்டேங்கிறது. டுபாக்கூரு, தருதலை, கிறுக்கு பசங்க, காரி துப்பிடுவாங்க, இந்த மாதிரி லோக்கலா வந்துட்டு ஒரு பப்ளிக் ஃபோரம்ல இருந்துட்டு பிக் பாஸ் மாதிரி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல போய் உட்காந்துக்கிட்டு இப்படி லோக்கலா பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா balaji மேல இருக்கிற தப்புகள் வந்துட்டு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு balaji யோட கோவம் நியாயமா இருந்தா கூட பொத்தம் பொதுவா எல்லாத்தையும் மரியாதை இல்லாம பேசுனது தப்பு தான். ஆனா அதுக்கு rio கோவப்பட்டதும் கொஞ்சம் ஓவர் தான். அது கோவப்பட்டது மட்டும் இல்லாம balaji சொன்னது வந்துட்டு நான் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனா rio என்ன சொல்லிட்டாங்க, காதை கிழிச்சிருவேன்னு சொன்னதா தானா எங்கேயோ இருந்து ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. அதை எல்லாத்தையும் சொல்லி அப்படி சொன்னா அப்படி சொன்னாங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆக்சுவலா நம்மளுக்கு காட்டப்பட்ட சீன்ஸ் வரைக்கும் balaji வந்துட்டு காதை கிழிச்சிருவேன்னு அப்படி சொல்லவே இல்லை. இந்த எபிசோடோட கடைசியில balaji rio வும் பேசி சால்வ் பண்ணும் போச்சுல கூட balaji வந்துட்டு நான் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லைன்னு சொன்ன உடனே rio வந்துட்டு சாரி கேட்டாங்க. rio கேட்ட சாரி என்னமோ இந்த கேமரா கான்சியஸ் பிக் பாஸ் நம்ம நியாயமா இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக கேட்கப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. பட் balaji வந்துட்டு காதை கிழிச்சிருவேன்னு ஒரு வார்த்தையே சொல்லல. பட் ரியோக்கு வந்துட்டு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ஆல்ரெடி ரொம்ப டென்ஷன்ல இருந்ததால இது ரொம்ப ஹைப் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. பட் கொஞ்சம் ரெண்டு பேருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் பிஹேவ் பண்ணணும். ஏன்னா ரியோக்கும் கோவம் வந்துச்சுன்னா ரொம்ப அதிகமா வருது, balajiக்கும் கோவம் வந்துச்சுன்னா ரொம்ப அதிகமா வார்த்தைகள் தப்பு தப்பா வருது. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு பேர் கோவத்திலும் நியாயம் இருக்கு, ரெண்டு பேர் கோவமே கொஞ்சம் கண்ட்ரோல் செய்யப்படணும். காதல் கண்ணை மறைக்கிறதுக்குள்ள இந்த காதலே மறைஞ்சு போயிருமோங்கிற ரேஞ்சுக்கு balajiக்கும் shivaniக்குமே ஒரு சண்டை வந்துருச்சு. balajiயும் shivaniயும் ஆஸ் யூஷுவல் பெட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் பட்சத்தில் ஏதோ காயின் வச்சு balaji வந்துட்டு shivani கையில வந்துட்டு இப்படி வளைச்சு வளைச்சு பண்ணதுல ஹர்ட் பண்ணாதீங்க பாலா, ஹர்ட் பண்ணாதீங்க பாலான்னு நம்மளுக்கு தூரத்துல இருந்தா காமிச்சாங்க. பட் shivaniக்கு உண்மையிலே கையில பிளட் வந்துருச்சு போல. ஆனா balaji அதை கண்டுக்கிடாம அந்த நேரத்தை சுச்சி வந்துட்டு ஒரு பாட்டு தயாரிக்கலாம்னு சொன்னா அந்த பாட்டு தயாரிக்கிற மூட்ல போயிட்டாங்க. பட் shivani ரத்தம் வந்ததை கூட கவனிக்காம அங்க பேசிட்டு இருக்கானுங்கிற கோவத்துல எந்திரிச்சு போயிட்டாங்க. அதையும் balaji கண்டுக்காம பாட்டு படிச்சுட்டே இருந்தாங்க. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு shivani பேசும்போது shivani வந்துட்டு இதுல என்ன இருக்கு, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லையே டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைன்னு சொல்லும் போது ஓகே டிஸ்டர்ப் பண்ணாத டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொல்லிட்டு அகைன் balaji shivaniயை ஹர்ட் பண்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் shivani வந்துட்டு balaji விட்டு பிரிஞ்சது யாருக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா shivani தனியா ஒரு ஆள் யாரு, shivani தான் அவங்க கேரக்டர் என்னன்னு நமக்கு அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. அதுவும் balaji அதிகமா பேசுறாங்க, shivani பேசவே இல்லை. shivani டயலாகையும் சேர்த்து balaji வாங்கி பேசுறாங்க, அல்லது balajiக்காக shivani சம்டைம்ஸ் பேசுறாங்க. சோ இங்க வந்துட்டு யாரும் யாரையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு வரல. சோ தனித்தனியா ஜெயிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு பார்வையாளர்களா கூட. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு பஞ்ச் தந்திரம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு டயலாக் கொடுத்து டயலாக் வந்துட்டு ஹவுஸ்மேட்ஸ் ஒருத்தருக்கு டெடிகேட் பண்ணுங்கன்னு ஒரு காமெடி டாஸ்க் மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்துட்டு கூப்பிடும்போது அனிதா கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்கன்னு சொல்லும் போதுல அனிதாவை கூப்பிட்டதுக்கு அனிதா வந்துட்டு மென்டல் மாதிரி ஏன்னு கத்துறதை பார்த்துட்டு அங்க சனமே கேட்டுட்டாங்க, are you okay அப்படிங்கிற மாதிரி. எங்கேயோ இந்த லாஸ்லியா மாதிரி கொஞ்சம் ஓவியா மாதிரி கியூட்டா ட்ரை பண்றேங்கிற பேர்ல அனிதா வந்துட்டு கொஞ்சம் மென்டல் மாதிரி ட்ரை பண்றாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தோணுது. கொஞ்சம் சிரிப்பா தான் வந்துச்சு அதை பாக்குறதுக்கு. மற்றபடி ஒரு ஆர்வ கோளாறுங்க. அனிதா வந்துட்டு எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கடந்த கொஞ்ச நாளா பார்க்கும்போது ஏதோ ரொம்ப ஹார்ம்ஃபுல்லா தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ரொம்ப ஹார்மா தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப பார்க்கும்போதுல ஒரு ஆர்வ கோளாறா மட்டும்தான் தெரியுது. ஐயோ பாவம் தான் தோணுது. சாதிக்க நினைச்சிட்டு வந்துட்டு இப்படி சோதனைகளுக்கு மத்தியில கிடைச்ச வாய்ப்பை வீணடிச்சிட்டு போறாங்களே அப்படின்னு பாவமா தான் இருந்துச்சு அனிதாவை பார்த்தா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆரி பிரதர் வந்து யோகா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த யோகா பண்றதை வந்துட்டு சோமு வந்துட்டு ரம்யா பாண்டியன், கேப்ரியலா இவங்கள்ட்ட காமிக்கும் போச்சுன்னா அவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. எதுக்குன்னே தெரியல. யோகா பண்றதை பார்த்து சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. மேபி ஆரி பிரதர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான லைஃப் ஸ்டைல், ஒரு ஃபார்மலான லைஃப் ஸ்டைல ஃபாலோ பண்றதை பத்தி இவங்க எல்லாருக்கும் காமெடியா நினைச்சு சிரிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க வந்துட்டு ஒருத்தங்க பண்ற ஒரு எக்ஸசைஸையோ ஒருத்தவங்களோட பிஹேவியரை பார்த்துட்டு சிரிக்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஹியூமிலியேட்டிங்கா தான் தெரியுது. பட் அதை வந்துட்டு பிக் பாஸ் வீடுங்கிறதுனால கொஞ்சம் அளந்து அளந்து வாசிக்கிற மாதிரியும் தோணுது. ஃபைனலா பாத்துட்டீங்கன்னா shivani, ரம்யா பாண்டியன், சம்யுக்தா இவங்க மூணு பேரும் வந்துட்டு கண்ணை கலங்க வைக்கும் பையன் வேண்டாண்டா நமக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டும் நண்பன் போதுண்டான்னு பாட்டு பாடி சிங்கிள் கேர்ள்ஸ் அப்படின்னு பாட்டு படிச்சாங்க. அப்ப சம்யுக்தாவே shivaniயை கலாய்க்கிறாங்க, welcome to single girls கேங்குங்கிற மாதிரி. அதுக்கு shivaniயும் சிரிக்கிறாங்க. நீங்களே இன்னைக்கு தான் வந்துட்டு மத்த கேர்ள்ஸ் கூட சேர்ந்து பாடுறீங்க, அது மட்டும் இல்லாம கண்ணை கலங்க வைக்கும் பையன் வேண்டாம்னு பாடுறீங்க. அப்போ வந்துட்டு காதல் கண்ணு கெட்டுதுன்னு சொன்னா மட்டும் ஏன் கோவப்படுறீங்க? ஏதோ ஒண்ணு இருக்க போய் தானே இன்னைக்கு வந்துட்டு கண்ணை கலங்க வைக்கும் பையன் வேண்டான்னு ஒரு லைன் வருது. சரி, உங்களுக்கு காதல் இருக்கா இல்லையா ஒன்னும் புரிய மாட்டேது.
பிக் பாஸ் வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் கமல் சாராவது கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும். இன்றைய எபிசோட் வந்துட்டு அப்படி குட்டி குட்டி சண்டை, பெரிய பெரிய சண்டைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா சுவாரஸ்யமா முடிஞ்சிட்டு எண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு வந்துட்டு ஓட்டிங் பண்ண வேண்டிய நாள் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு நீங்க யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அல்லது நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா அல்லது வேற எது சம்பந்தமா என்கிட்ட நீங்க டேரக்டா பேசணும், டிஎம் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல வந்து என்கிட்ட பேசுங்க, ஃபாலோ பண்ணிட்டு பேசலாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா like my video, share my video, subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.